Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாம் ஒரு ஹாப்பியான ஈவினிங்கை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் தான் நாம் பண்ண போகிறோம். ரொம்ப ரம்யமான ஒரு ஈவினிங் டைம். வாங்க என்ன ஹார்வெஸ்டிங் பார்க்கலாமா? இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சிதுங்க, கார்டனை க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளோ கன்றாவதியாக இருக்குது. களைகள்லாம் பிடுங்கி போட்டு எப்படி போட்டேன் பாருங்கள், அதெல்லாம் அப்படியே கிடக்கட்டும். அந்த க்ளீனிங்க்கு முன்னாடி ஒரு ஹார்வெஸ்டிங்கை முடிச்சிடலாம். அதுவும் அத்திப்பழ ஹார்வெஸ்டிங். வாங்க ஜம்முன்னு மரத்துலேயே பழுத்த அத்திப்பழங்களை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த க்ரீன் கலராக இருக்குது அப்படின்னா இது வந்து பாதி பழங்க. இங்கே பாருங்கள், என்னடா இது, இங்கே பாருங்கள், இது வந்து பாதி பழம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ரீன் கலர் மாறி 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 அப்படியே க்ரீம், அப்படியே வந்து என்ன சொல்லுவோம், ஒரு மாதிரி சாண்டிலும் க்ரீனும் கலந்த மாதிரி மாறும் இல்லைங்களா, அந்த மாதிரி மாறிச்சுன்னா ஹார்வெஸ்டிங்க்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த பழம் வெடித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுளைகள்லாம் தெரியுது. வாவ், பறிச்சிடலாமா? ஒரு சின்ன தட்டு. எத்தனை பழம் பறிக்க போகிறேன்? ஒன், இங்கே ஒன்று, டூ. இந்த பழுத்த பழம் எனக்கு, அத்திப்பழம் எனக்கு தான். பார்த்துங்களா? வா, மூணு பழம் பறிச்சாச்சு. ஓகே, வேறு ஏதாவது இருக்கா? இல்லை. இங்கே பாருங்களேன், இந்த பழம் வந்து கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா அந்த கலர் மாதிரி கொஞ்சம் சைஸும் பெருசாகிடுது. இங்கே பாருங்கள், இந்த பழத்தை பாருங்கள், இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். பழம் இருக்கப்பவே அடுத்து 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 பூக்கள் காய்கள். அத்திப்பூவை பார்த்ததே இல்லைன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே அத்திப்பூக்கள் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டியான ஹார்வெஸ்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அத்திப்பழம் சேகப்பா குட்டியாக லைக் கொடுங்க. Thank you, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.
ஏன் அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.